أنت العليم الحكيم. الحمد لله، الحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் ரமலான் மாதத்தினுடைய முதலாவது நோன்பை பரிபூர்ணமாக நிறைவேற்றி, இரண்டாவது தராவீகை நிறைவேற்றி, இரண்டாவது நோன்பை எதிர்பார்த்தவர்களாக நாம் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா மீதமுண்டான அந்த நோன்பை நோக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தராவீகிலே ஓதிய ஆயத்துக்களில் ஒரு ஆயத்திலே அல்லாஹு தாலா இப்படி கூறி காட்டுகின்றான்: وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي, யா ரசூலல்லாஹ், நபியே, அல்லாஹ்விடத்தில் அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூறி காட்டுகின்றான், ஓ நபியே, உங்களிடத்தில் என்னை பற்றி யாராவது கேட்டால், அல்லாஹுவை பற்றி யாராவது உங்களிடத்தில் கேட்டால் நீங்கள் அவரிடத்தில் கூறி காட்டுங்கள், ஃபஇன்னி கரீபுன், நிச்சயமாக நான் அவர்களுக்கு அருகாமையில் இருக்கின்றேன் என்பதாக நீங்கள் கூறி காட்டுங்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களை அல்லாஹு தாலாவை நீங்கள் அழைத்தால் அல்லாஹு தாலா உங்களுக்கு உடனே பதிலளிப்பான் என்பதாகவும் நீங்கள் கூறி காட்டுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஆயத்தின் மூலியமாக அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்தான். இந்த ஆயத்தை முஃபஸ்ஸிரீன்கள் தஃப்சீர் செய்யும் பொழுது இரண்டு விதமாக தஃப்சீர் செய்கின்றார்கள். இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய கிதாபுகளிலே தஃப்சீர் செய்யும் பொழுது இப்படி கூறி காட்டுகின்றார்கள், இந்த ஆயத்து இறங்கியதற்குண்டான காரணம் என்ன, இந்த ஆயத்து இறங்கியதற்குண்டான காரணம் என்ன என்று அவர்கள் சொல்லும் பொழுது இப்படி சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு காட்டு அரபி கிராமத்தை சார்ந்த ஒரு வாலிபர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹு தஆலா நமக்கு பக்கத்தில் இருக்கின்றானா அல்லது நம்மை விட்டும் தூரமாக இருக்கின்றானா என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மறுபடியும் அவர்களிடத்தில் கேட்டார்கள், நீங்கள் எதற்காக வேண்டி இதை கேட்கின்றீர்கள் என்பதாக சொன்ன பொழுது அந்த வாலிபர், அந்த காட்டு அரபி வந்த அந்த வாலிபர் கூறி காட்டுகின்றார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹு தாலா எனக்கு பக்கத்திலே இருந்தான் என்று சொன்னால் அவனிடத்திலே நான் ரகசியமாக பேசுவேன். அல்லாஹு தாலா என்னை விட்டும் தூரமாக இருந்தான் என்று சொன்னால் அவனிடத்தில் நான் சப்தம் போட்டு பேசுவேன். யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் கூறுங்கள் என்பதாக சொன்ன பொழுது அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை இறக்கினான். வைதா இபாதி அன்னி ஃபைன்னி கரீப், யா ரசூலல்லாஹ், உங்களிடத்தில் வந்து இதை போன்று யாராவது கேட்டார்கள் என்று சொன்னால் ஃபைன்னி கரீபுன், அவர்களுக்கு பக்கத்துல நான் இருக்கேன்னு சொல்லி சொல்லுங்க என்பதாக அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கூறி காட்டியிருக்கின்றான். அதே போல குர்துபி என்ற அந்த கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஆயத்து இறங்கியதற்குண்டான மற்றொரு காரணம் என்னவென்று தெரியுமா? யூதர்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வருவார்களாம். ஒரு நாள் யூதர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், நம் பூமிக்கும் வானத்திற்கும் மத்தியில் 500 ஆண்டு தொலைதூரம் இருக்கின்றது. நம் பூமிக்கும் வானத்திற்கும் மத்தியில் 500 ஆண்டு தொலைதூரம் இருக்கின்றது. அதே போலதான் மற்ற வானங்களும், மொத்தம் 7 வானங்கள், அந்த ஒவ்வொரு வானத்திற்கு மத்தியிலேயும் 500 ஆண்டு தொலைதூரங்கள் இருக்கின்றது. அந்த 7 வானங்களையும் தாண்டிதான் அல்லாஹுவினுடைய அர்ஷ் இருக்கின்றது. அல்லாஹு தஆலா அதில் இருக்கின்றான். அப்படி என்று சொன்னால் நாம் இந்த பூமியில் இருந்து கொண்டு அல்லாஹு தாலாவை அழைத்தால் அல்லாஹு தாலா கேட்பானா என்பதாக அந்த யூதர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து கேட்ட பொழுது அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை இறக்கினான். வைதா சஅலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீப், ரசூலுல்லாஹ் நீங்க சொல்லுங்க, அவங்க பக்கத்துல நான் இருக்கேன்னு சொல்லி சொல்லுங்க என்பதாக அல்லாஹு தாலா கூறி காட்டினான் என்று சொன்னால், இந்த ஆயத்தின் மூலமாக நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹு தாலாவை நாம் அழைத்தால் அல்லாஹு தாலா உடனே பதிலளிப்பான் என்று சொன்னால், அல்லாஹு தாலா இந்த இடத்தில் துவாவை நீங்கள் கேளுங்கள் என்பதாக வலியுறுத்தி இருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் துவா என்பது அல்லாஹு தாலா இதற்கு முந்தைய ஆயத்திலே கூறும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திபா அலைக்குமு சியாமு கமா குத்திபா அலல்லதீன என்பதாக அந்த ஒரு 3 ஆயத்துகளிலே நோன்பை பற்றி அல்லாஹு தாலா சொல்வான். சொல்லி முடித்ததற்கு பின்பு வைதா சாலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீம் என்பதாக அல்லாஹ் தாலா கூறி காட்டியிருக்கின்றான். அப்படி என்றால் அல்லாஹு தாலா இந்த ரமலான் மாதத்தில் நாம் நோன்பு வைத்தது மாத்திரம் அல்லாமல் அல்லாஹு தாலாவிடத்தில் துவாவும் கேட்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் வலியுறுத்தி இருக்கின்றான். ஆக கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த அளவிற்கு துவாவை அல்லாஹு தாலா வலியுறுத்தி இருக்கின்றான். அது மட்டும் அல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் இப்படியும் கூறி காட்டியிருக்கின்றார்கள், 3 நபர்களுடைய துவாக்கள் மறுக்கப்படுவதில்லை. 3 நபர்களுடைய துவாக்கள் மறுக்கப்படுவதில்லை. ஒன்று யார் என்று சொன்னால் நீதமான அரசர், அல் இமாமுல் ஆதில், நீதமான அரசரினுடைய துவா மறுக்கப்படுவதில்லை. இரண்டாவதாக நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள், நோன்பு திறக்கும் வரை ஒரு நோன்பாளினுடைய துவா என்பது மறுக்கப்படுவதாக இல்லை. அது மூன்றாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டியிருக்கின்றார்கள், அநீதம் இழைக்கப்பட்ட ஒரு மனிதனினுடைய துவா அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்பட்டதாக இல்லை. இரண்டாவதாக சொன்ன விஷயம் என்ன? ஒரு நோன்பாளினுடைய துவா. நாம் இன்றைய காலகட்டத்தில் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ரமலானுடைய மாதம், நாம் ஒரு பரக்கத் மிகுந்த ஒரு மாதத்திலே இருக்கின்றோம். அதனால் நாம் சஹருடைய நேரத்தில் எழுந்து கேட்பதை விடவும் அந்த நோன்பு வைத்து அந்த சஹருடைய நேரத்தில் கேட்கின்றோம் என்று சொன்னால் அந்த அந்த துஆவினுடைய பவர் என்பது எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா எதை சொன்னானோ அதன்படி கேட்டு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹுவின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கூறினார்களோ அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.